இன்றைய வசனம் நீதிமொழிகள் 22:29. தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று சொல்லி இந்த வேத வசனத்தை நம்ம பார்க்கலாம். அப்படின்னால் 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல கூட நாம் பார்க்கும்போது யெரொபெயாம் என்கிற வாலிபனை குறித்து வாசிக்கிறோம். யெரொபெயாம் என்ற இந்த வாலிபன் சாலமோனை வாலிபனை குறித்து பார்த்தோமானால் அந்த வாலிபன் பராக்கிரமசாலியா இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல காரிய சமர்த்தனாக இருந்தான். மூன்றாவது ஞானமுள்ளவனாக இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதை சாலமோன் ராஜா கவனித்துக் கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, யெரொபெயாம் சாலமோனால் மிகவும் உயர்த்தப்பட்டான். நீங்களும் கூட காரிய சமர்த்தனாய் இருந்தால் மென்மேலும் உயர்த்தப்படுவீர்கள். பிரியமானவர்களே, பார்க்கின்ற அந்த வசனத்தின்படி நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாவுக்கு முன்பதாக நிற்கும்படியாய் செய்வார் கர்த்தர். ஒரு மனிதன் உங்களை நிறுத்த முடியாது, ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்திருக்கிறார் அல்லவா? உங்களை கர்த்தர் நிற்கும் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்வார். நீங்கள் ஒருவேளை அரசாங்க வேலை பார்க்கிறவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் எந்த வேலையை நாம் செய்தாலும் கூட அந்த இடத்துல ஒரு நீதி, நியாயம், பரிசுத்தம் இல்லாத ஒரு நிலைதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. அப்படியானால் நீங்கள் ஒருவேளை அரசாங்க வேலை பார்க்கிறவர்களாக இருந்தாலும் இல்லை என்றாலும் கூட உங்களுடைய தகுதிக்கு ஏற்றால் போல எந்த ஒரு வேலை நீங்க செய்தாலும், ஒருவேளை நீங்க செய்து கொண்டிருக்கிற வேலையில அநியாயமா லஞ்சம் வாங்குவதற்கும் குறுக்கு வழியில பணம் சம்பாதிப்பதற்கும் எத்தனையோ வழிமுறைகள் இருந்தா கூட அதற்கு நீங்க இடம் கொடுக்காதபடி நீங்க காத்துக்கொள்ளுங்க பிரியமானவர்களே. உங்கள் கைகள் பரிசுத்தமா இருக்கட்டும், உங்க இருதயம் பரிசுத்தமா இருக்கட்டும் பிரியமானவர்களே. கர்த்தர் அவைகளை பார்க்கிறார். நான் ஒரு கிறிஸ்தவன், ஒரு கிறிஸ்தவன் கர்த்தரை விரும்பாத காரியத்தை நான் செய்யக்கூடாது, நான் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வேணும் பிரியமானவர்களே. நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் கர்த்தரை சந்தோஷப்படுத்துகிறவனாக சந்தோஷப்படுத்துகிறவளாகத்தான் நான் காணப்படணும். என்னுடைய காரியங்களை பார்க்கும்போது கர்த்தர் சந்தோஷப்படணும். என்னுடைய நான் செய்கின்ற, நான் உத்தமமா இருக்கிறத கர்த்தர் பார்த்து சந்தோஷப்படணும். அப்படிப்பட்ட ஒரு மகனாக மகளாக என் தேவனுக்கு முன்பதாக நான் காணப்படணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வேணும் பிரியமானவர்களே. நாம் லஞ்சம் இப்படியாக வேண்டாத குறுக்கு வழியிலே நாம் பணம் சம்பாதிப்பதற்கு நம்ம ஒருவேளை இதெல்லாம் என்ன ஒரு தவறு அப்படின்னு சொல்லி கூட நம்ம நினைக்க தோணியிருக்கோம். ஒருவேளை நீங்க தெரியாம கூட அப்படி செஞ்சிருக்கலாம். நம்ம சின்ன சின்ன ஒரு விஷயத்து கூட இதெல்லாம் வாங்கினா என்ன, இதெல்லாம் என்ன ஒரு தவறா, அப்படி கூட நம்ம நினைத்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் அதை விரும்பவில்லை பிரியமானவர்களே. நாம் நீதியாக, நேர்மையாக, பரிசுத்தமா இருக்கணும். நம்முடைய கரங்கள் கரைப்பட்ட கரங்களாக அல்ல, மற்றவர்களை ஒடுக்குகிற மற்றவங்களுடைய உள்ளங்கள் காயப்படுகிறதாக, மற்றவங்களுடைய இரத்தம் சிந்தி சம்பாதிக்கப்படுகின்ற அந்த பணத்துக்கு நாம் அநியாயமாய் நாம் எதுவும் லஞ்சம் ஊழல் வாங்காதபடிக்கு நம்முடைய கரங்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற ஒவ்வொரு நாளும் நாங்க கிறிஸ்தவர்கள், நாங்கள் இயேசுவின் பிள்ளைகள் அப்படின்னு நாம் சொல்லிக் கொள்கின்ற யாரா இருந்தாலும் கூட, ஒருவேளை இதுவரையிலும் ஏதாவது தவறு செஞ்சிருந்தா கூட நீங்க விட்டுருங்க, ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துருங்க. இனி நான் அப்படி செய்ய மாட்டேன் ஏசப்பா, நீங்க விரும்புகிற பரிசுத்தத்தோடு நான் வாழணும்ப்பா, உமக்கு முன்பதாக நான் உத்தமமா காணப்படணும்ப்பா, என் கரங்கள் எல்லாம் பரிசுத்த கரங்களாக காணப்படணும்ப்பா அப்படின்னு நீங்க ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபிச்சிட்டீங்கன்னா, அதுல அந்த பாவத்திலிருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா ஏசப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார். பிரியமானவர்களே, வேண்டாத எந்த விதமான அநியாயமான ஒரு வருமானங்களும் நம்மளுடைய வீட்டுக்கு வருமானால் அது ஆசீர்வாதமாக இருக்காது. ஒருவேளை அந்த நேரத்துல ஒருவேளை ஆசீர்வாதமாக இருக்கிறது போல தோணலாம். ஆனா அது ஆண்டவர் விரும்புகிற ஆசீர்வாதமும் அல்ல. அது நம்முடைய சந்ததிகளுக்கு அது ஆசீர்வாதமாகவும் இருக்காது. பிரியமானவர்களே, கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்களா இருந்தா அநேகத்தின் மேல் உங்களை நான் அதிகாரியாக வைப்பேன்னு சொல்லியிருக்கிறாரே கர்த்தர். வேத வசனத்தில நம்ம பார்க்கிறோம் அல்லவா? எத்தனையோ வசனங்களை நாம் கேட்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு கூட ஒரு தீர்மானம் எடுப்போம். நாம் உத்தமமாய் பரிசுத்தமுள்ளவர்களாக எல்லா விஷயத்திலும் கூட நம்ம ஞானமுள்ளவர்களாக நம்ம செயல்பட வேண்டும். பிரியமானவர்களே, நாம் ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்திலே உயர்த்தப்பட வேண்டுமானால் கர்த்தர் நமக்கு தகுதியோ திறமையோ படிப்போ இல்லாமல் இருக்கலாம், ஒரு அந்தஸ்து இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை ஒரு வேலை வாய்ப்புக்காக நமக்கு ஒருவேளை பணம் இல்லாம இருக்கலாம், லஞ்சம் கொடுத்து டொனேஷன் கொடுத்து ஒருவேளை ஒரு வேலைக்கான ஒரு இடத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு டொனேஷன் கொடுத்து வாங்க முடியாத அந்த இடத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒருவேளை பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனா நீங்க உண்மையும் உத்தமமாய் நீங்க வாழ்வீங்கன்னா கர்த்தர் அந்த ஸ்தானத்தை உங்களுக்கு உங்களுடைய செய்கைகளை பார்த்து கர்த்தர் நிலை நிறுத்துவார். பிரியமானவர்களே, யெரொபெயாம் பராக்கிரமசாலியா இருந்தான், காரிய சமர்த்தனா இருந்தான், ஞானமுள்ளவனாக இருந்தான், உத்தமமா அவன் வாழ்ந்ததுனால அவ ஒரு உலக பிரகாரமான ஒரு சாலமோன் ராஜாவ சாலமோனால அந்த யெரொபெயாம் உயர்த்தப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் ராஜாதி ராஜன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனுக்கு முன்பதாக உத்தமமாய் உண்மையாய் நாம் காணப்படுவோமானால், நம்முடைய கரங்கள் பரிசுத்தமுள்ள கரங்களாய் காணப்படுமானால், தேவன் நிச்சயமாய் உங்களை ராஜாக்களுக்கு முன்பதாக நிற்கும்படியாய் செய்வார். உயர்ந்த ஸ்தானத்தை உங்களுக்கு கொடுப்பார், உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பார், அவங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் உங்களை தான் நீங்களே சோதித்து அறிந்து கர்த்தருக்கு பிரியமான வழிகளிலே நீங்க நடக்க ஒப்பு கொடுப்பீர்களானால் அப்படிப்பட்ட நீங்க கிருபைகளை வாஞ்சித்து கர்த்தரிடத்துல கேளுங்க. கர்த்தர் உங்களை கரம் பிடித்து கொண்டு நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, யெரொபெயாமை எப்படியாக அவன் காரிய சமர்த்தனா இருந்தான், ஞானமுள்ளவனாக இருந்தான், பராக்கிரமசாலியாக இருந்தான். ஆனாலும் ஒரு மனிதனால் உயர்த்தப்படும் பொழுது ஆண்டவர் எவ்வளவு ஒரு ஆண்டவரே ஒரு அந்தஸ்தை ஆண்டவரே பெற்றுக்கொண்டான். ஆனால் இன்றைக்கும் ஆண்டவரே உலக பிரகாரமான ஆண்டவரே மனிதர்களாகிய நாங்கள் வாழ்கின்ற அந்த உலகத்திலே ஆண்டவரே எங்க பார்த்தாலும் ஒரு அரசாங்க வேலைகளுக்கு சென்றாலும் எங்கு பார்த்தாலும் டொனேஷன் கொடுத்து ஆண்டவரே அப்பா அத அநியாயமான பணம் கொடுத்தால்தான் ஒரு வேலையும் கூட நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சமுதாயத்துக்குள்ள இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் அநியாயமாய் லஞ்சம் வாங்குகிறவர்களை நீர் விரும்புவதில்லை ஆண்டவரே. அதிலும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு செல்வோம், நாங்கள் ஒரு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் ஆண்டவரே அப்பா இப்படியாக லஞ்சம் ஊழல் வாங்கி ஆண்டவரே அநியாயமாய் பணத்தை சேர்த்து வைக்காதபடி ஆண்டவரே அப்பா அநியாயமாய் வந்த பணத்தை காட்டிலும் கொஞ்சமாய் வருகிற வருமானமே உத்தமமா என்று சொல்லப்பட்டிருக்கிறது உம்முடைய வசனத்துல அப்பா. அப்படியானால் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதித்து கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவர்களா இருந்தா நீங்க அநேகத்திலே ஆசீர்வாதமாய் வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே. ஒருவேளை இந்த பிள்ளைகள் அறிந்தும் அறியாமலும் ஏதாவது தவறு செஞ்சிருந்தா கூட அவர்களுடைய சந்ததிகளுக்கு அது ஆசீர்வாத குறைபாடுகளை கொண்டு வந்து விடாதபடி இந்த லஞ்சம் ஊழல் வாங்குறது செய்கிறது நிமித்தம் ஆண்டவரே கரங்களில் அநியாயமான பணம் வந்தது நிமித்தம் ஒருவேளை குடும்பத்தின் சந்ததிகளுக்கு எந்த விதமான சேதங்களோ ஒருவேளை ஆண்டவரே ஆசீர்வாதங்களோ தடைபட்டு இருக்குமானா அந்த பிள்ளைகளை தயவாக நீங்க இந்த வேலையிலும் கூட நீங்க மன்னிச்சிருங்கப்பா. இந்த வேலையில யாரெல்லாம் ஒருவேளை ஜெபத்துல இணைஞ்சிருக்கிறாங்களோ இந்த பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஒருவேளை இந்த ஏதாவது ஒரு குறைகள் ஆண்டவரே குற்றங்கள் இருக்குமானா பிள்ளைகளை தயவாக நீங்க மன்னித்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. அவர்கள் உத்தமம் உண்மையுமாய் வாழ்வார்கள் அப்பா. அவர்களுடைய உள்ளங்களை பார்த்து ஆண்டவரே நீங்க ஆண்டவரே அவர்களுடைய உத்தமத்தை பார்த்து நீங்க அவர்களுக்கு கொடுக்க போகிற அளவில்லாத நன்மைகளுக்காக உயர்வுகளுக்காக நன்றி ஏசப்பா. அவர்கள் உண்மையாய் காணப்படும் போது அவர்கள் எதை விரும்புகிறாங்களோ அந்த காரியங்களை அவர்கள் லகுவாக பெற்றுக்கொள்ளவும் அவர்களை தேடி வேலைகள் வருவதற்கும் உயர்வை பெற்றுக்கொள்வதற்கும் என் தேவன் வழிகளை திறப்பீர் ஆண்டவரே. அப்படிப்பட்ட உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ள என் தேவன் கிருபை கொடுக்கிறதுக்காக நன்றி. அத்தனை நன்மைகளையும் நீங்க இந்த பிள்ளைகளுக்கு அர்ப்பணித்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க போறதற்காக உயர்வை கொடுக்க போறதற்காக நன்றி ஏசப்பா. அவருடைய கரங்களை நீங்க பரிசுத்தமாய் காத்துக்கொள்கிறதற்காக நன்றி ஏசப்பா. சத்துரு வெட்கப்பட்டு போகிறதற்காக நன்றி அப்பா. அந்த பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீரே மகிமைப்படுவீராக. பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
சேனைகளின் கர்த்தர் உன்னோடு இருப்பதினால் பராக்கிரமசாலியாக உன்னை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எனக்கு முன்பாக உத்தமமாய் வாழ்ந்திடு. பரிசுத்த தேவன் உன்னோடிருப்பதால் உன் வாழ்வில் என்றுமே செயலாற்றுவார். பரிசுத்த தேவன் உன்னோடிருப்பதால் உன் வாழ்வில் என்றுமே செயலாற்றுவார். சேனைகளின் கர்த்தர் உன்னோடு இருப்பதினால் பராக்கிரமசாலியாக உன்னை நான் என்றும் நிலை நிறுத்திடுவேன். சேனைகளின் கர்த்தர் உன்னோடு இருப்பதினால் பராக்கிரமசாலியாக உன்னை நான் என்றும் நிலை நிறுத்திடுவேன்.